ஃபோராம் தசைகளுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கலாம்? முதல்ல இந்த ஃபோராம் யூனிட் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபோராம் ஏரியாவில் மட்டும், இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் மசில்ஸ் இருக்குது. பின்னாடி இந்த இடத்துல வந்து இங்கேயும் ஃபைவ் டு சிக்ஸ் மசில்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஹேண்டு ஹேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏராளமான கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற் மேற்பட்ட தசைகள் இருக்குது. இப்போ இந்த ஃபோராமோட ஃபங்க்ஷன் என்னென்னா, நம்ம ஹேண்டை நல்லா யூஸ் பண்ண வைக்கணும். அதுக்காக நிறைய தசைகள் இருக்குது. இந்த ரிஸ்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கான அந்த ரிஸ்ட்டை வந்து கரெக்டாக அந்த மணிக்கட்டை கரெக்டாக பிடிச்சி நிறுத்தினா தான் அந்த கை நல்லா வேலை செய்யும். அதுக்கான அந்த ஃபங்க்ஷனல் கெப்பாசிட்டி, அந்த பயோமெக்கானிக்கல் நுணுக்கங்கள் எல்லாம் செய்யறதுக்கான அந்த தசைகளோட அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இது போக இந்த பர்டிகுலர் இந்த மூவ்மெண்ட் பார்த்தீங்களா, இதை நம்ம நிறைய பேர் சிந்தி சிந்திக்க மாட்டோம். இந்த ரொட்டேஷன், இந்த ஃபோராம் ரொட்டேஷன், இது வேற இது வேற. ஸோ இந்த ப்ரொனேஷன் சுப்பைனேஷன் அப்படின்னு சொல்ற மூவ்மெண்ட், அதுக்கான தசைகளும் உள்ள இங்க இருக்குது, அதுக்கான பிரத்யேக மூட்டுகளும் இருக்குது. இப்போ இந்த இந்த அடிப்படை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த மணிக்கட்டுக்கு தனியாக இந்த மாதிரி பயிற்சியோ இந்த மாதிரி பயிற்சியோ இதெல்லாம் தேவையில்லை. இந்த மணிக்கட்டை ப்ராப்பராக அலைன்மெண்ட் பண்ணி இன்ஜுரி ஆகாத ஒரு பாஸ்டர் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுற நிறைய உடற்பயிற்சிகளில் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் ஒர்க் அவுட்ஸில் இந்த ஃபோராம் மசில்ஸும் அழகாக ட்ரைனிங் ஆகிடும். இந்த டம்பல் பாருங்க, சும்மா கிரிப் பண்ணால் கூட அந்த ஃபோராம் மசில் ட்ரெயின் ஆகும். இந்த மாதிரி பிடிக்காம இந்த மாதிரி பிடிக்காம ஒரு ஒரு பேலன்ஸ்ட் பாஸ்டர் இந்த டம்பலை பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிரிப்பிங் ஆக்ஷன்லேயே கூட இந்த ஃபோராம் மசில் அழகாக ட்ரைனிங் ஆகும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன் பால். இந்த மெடிசன் பால்லாம் பார்த்தா இந்த கிரிப் பண்ண முடியாது, இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிரிப் பண்ண முடியாது. ஆனாலும் நம்ம ஃபிங்கரை ஓப்பன் பண்ணி வேற மாதிரி கம்ப்ரெஷன் பண்ணுவோம், அதுலேயும் ஃபோராம் மசில்ஸ் வந்து இன்வால்வ் ஆகுது. சில இந்த புல்லப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாப் புல்லப்ஸ்லாம் பார்த்தா நம்ம ஃபிங்கர் டிப் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபிங்கர் டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பண்ணுற புல்லப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோராம் மசில்ஸ்லாம் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆகிடும். இந்த பாஸ்டர் வந்துட்டு தென் புஷ் இப்படி ஃபைவ் டைம்ஸ் பண்ணீங்கன்னா then change the leg another five. இப்படி ஆரம்பிச்சு இப்படி சுற்றி இப்படி முடிக்க முடியும். இந்த பாஸ்டர் போய் swing sideward, row with kick back. So இந்த பாஸ்டர் இந்த இடத்துக்கு போகிறப்போ ஒரு செகண்டாக ஹோல்ட் பண்ண முடியும். அப்படின்னா தான் அந்த டெக்னிக் கரெக்டு, லோட் செலெக்ஷன் கரெக்ட்னு அர்த்தம். ஸோ இந்த ஃப்ரண்ட் ஆர்ம் ரைஸ், அப்புறம் சைடு ஆர்ம் ரைஸ். இந்த மாதிரி ஸ்டார்டிங் பொசிஷன் ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு stop here. Forearm supinated grip, grip வந்து narrow grip. So bend and raise with curls. So இங்கேருந்து ரோ அண்ட் இதான் ஃபினிஷிங் பொசிஷன். புல்லப்ஸ் ஆக்ஷன் இப்படி தான் நடக்குது. ஸோ இந்த புல்லப்ஸில் மெயினான அந்த மெயினான மசில்ஸ் என்னது, மெயின் மஸ்குலர் சிஸ்டம் வந்து இங்கே கிரிப் ஸ்ட்ரென்த். இந்த கிரிப் ஸ்ட்ரென்த் வந்து ஒவ்வொரு கையிலையும் கிட்டத்தட்ட நம்ம பாடி வெயிட்டுக்கு ஈக்குவலாக அந்த கிரிப் ஸ்ட்ரென்த் ஒவ்வொரு கையிலையும் இருக்கணும், அதை விட ஜாஸ்தியாகவும் இருக்கணும்.